வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். திருச்சியோடு நான் இருந்த கதை. இதில் இன்னைக்கு நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரு தகவல் இருக்குங்க. நமக்கென்று ஒரு இலக்கு, அதை நோக்கி நமது பயணம். நமக்கான இலக்கு எது அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளால பயணத்தை சுமூகமாக பண்ண முடியும். அதுலேயும் வாழ்வியல் அப்படின்னு வந்துட்டா பல்வேறு தடைகள், அவைகளை கடந்து போகிறது அப்படிங்கிறது ஒரு சாமானிய மனிதனுக்கு மிகவும் கொடுமைகரமான சில செயல்களை தான் உண்டு பண்ணும். என் வாழ்க்கையில் அந்த மாதிரி நடந்த சில விவரங்கள் எல்லாமே திருச்சியில தான் நடந்தது. திருச்சி தான் அதுக்கு காரணகர்த்தா. பணம், இந்த பணம் அப்படிங்கிறது இன்றைய மனிதனுடைய இன்றியமையாத தேவை. ஏன் அப்படி மாறுச்சு அப்படின்னா, நாம் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போவோம். கலியுகம் துவங்குது, துவாபர யுகம் முடியுது. கலிபுருஷன் உள்ள வரா. பறந்து விரிந்த இந்த பரத கண்டத்தை யுதிஷ்டிரன், அதாவது தர்மர், பஞ்சபாண்டவர்களில் மூத்தவர், அவங்க அரசாண்டுகிட்டு இருக்காங்க. அப்ப களி வந்து கேட்கிறார், என்னுடைய காலம் ஆரம்பிச்சிருச்சு, நான் உள்ள வரணும், எதன் வழியா உள்ள வர்றது? அது ஒரு தனி தொகுப்பு இருக்கு. அதை நான் அடுத்தடுத்து நம்ம பகவத்கீதை விவரத்தில் பார்ப்போம். பாகவத பகவத்கீதையில் தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மது, மாது, மாமிசம், சூது, இந்த நாலு எந்த இடத்துல இருக்கோ அது வழியா உள்ளவா அப்படின்னு சொல்றார். கலிபுருஷன் போய் பார்க்கறான், இது நாலுமே எங்கேயுமே இல்லை. என்னடா அது ஆச்சரியமா இருக்குங்கிறீங்களா? ஆமாங்க, பஞ்சபாண்டவர்கள் நாடாண்ட காலத்தில் மது கிடையாது, மாது பழக்கம் கிடையாது, மாமிச பழக்கம் கிடையாது, சூது கிடையாது. இதடா புது கதையா இருக்கு, சூதை வச்சுதானே இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகுதான் இது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் எப்படி போறது உள்ளேன்னு திருப்பி வந்து கேட்கிறான். அப்ப அவர் சொல்றார், ஒரு விதிவிலக்கு தரேன். ஐந்தாவதா சொர்ணம். சொர்ணத்தின் மேல் யாருக்கு ஆசை இருக்கோ அவங்க வழியா உள்ள போ. அந்த சொர்ணம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாணயம், பொற்காசு, தங்கம்.
அந்த ஆசை தான் மனிதன் இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கு. கலிபுருஷன் அது வழியாக தான் உள்ளே வரான். உள்ள வந்த வேகத்துக்கு சொர்ணத்தின் மீது கொண்ட ஆசையின் காரணமாக மது பழக்கம் வருது. மது பழக்கம் வந்தடியால் மாமிசம் வருது. மாமிசம் வரும்போதே மாது தொடர்பு வருது. அந்த மாது தொடர்புக்காக ஒருத்தனோட ஒருத்தன் அடிச்சுக்கிறான், சூது வருது. ஆக எல்லாமே மாறி கலியுகமாக இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து நிற்கிது. என் வாழ்க்கையிலையும் பணம் தேவை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்தது. அது மட்டும் இல்லை, எந்த இலக்கும் இல்லாமல் போயிட்டு இருந்த எனக்கு ஒரு இலக்கு வேணும் இல்லையா? ஆண்டவன் அங்கே தான் வந்து எனக்கான ட்விஸ்ட்டை வைக்கிறார். எப்படி வைக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு பாரம்பரியமான தொழில் விவசாயம், ஏகப்பட்ட நிலப்புலம், வேளாளர் சமூகம், கார் காத்த வேளாளர் சமுதாயம் தான், விவசாயம் தான், வேளாண்மை தான் எங்களுக்கான தொழில். ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் நொடிச்சு போச்சு. அதை விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிற நிலையில் இருக்கேன். சரி, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு இருக்கிற நேரம் ஒரு மெஸ் ஒன்று ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பித்தேன். நாம் போயிட்டு அதை பண்ண முடியுமா, நம்ம வீட்டில் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருந்தாலும் எங்கள் குடும்பத்து முன்னோர்களுடைய ஆதரவில் ஆரம்பித்து சற்று ஏறக்குறைய ஒம்பது ஆண்டுகள் மிக சிறப்பாக நடத்தினேன். சிதம்பரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த மெஸ்ஸை பற்றி நல்லாவே தெரியும். அதன் பிறகு அதை தொடர்ந்து நடத்த முடியாத அளவுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள், என்ன பண்ணுறது அப்படின்னு சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்த நேரம் அப்போ தான் எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, அலைபேசி அழைப்பு. நான் அந்த நேரம் இதே மாதிரி கார்த்திகை மார்கழி விரத காலம், ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை ஒன்றாம் தேதி மலைக்கு போகிறதுக்காக ஐயப்ப சுவாமிக்காக விரதம் ஆரம்பிச்சிருவேன். தை மாதம் ஒன்றாம் தேதி தான் புறப்படுவேன். அந்த இரண்டு மாத காலமும் எந்த லௌகிக விஷயமும் கிடையாது. அழைத்து பேசினாங்க ஒரு பெண், வணிக சம்பந்தமாக பேசணுன்னாங்க. எதாக இருந்தாலும் நான் மலைக்கு போயிட்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னு. தை மாதம் இதுபோல் பொங்கல் முடிந்து அடுத்த ஒரு ஐந்து ஐந்து நாட்கள் கழிச்சு அவங்கள தொடர்பு கொள்கிறேன். அவங்க என்னோடு பேசும் பொழுது ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் எல்ஐசி இருக்குது இல்லைங்களா, அதோடைய முகவராக இருக்காங்க. எங்கே இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நான் திருச்சியில் இருக்கேங்கிறேன். திருச்சியா? அப்படின்னு. ஆமாம். என்ன பண்ணுறீங்கிற விவரம் சொல்கிறாங்க. அன்றைக்கு எனக்கு ஒரு வணிகம் தேவைப்பட்டது, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு இருந்த நேரம். சரி நான் வரேன், திருச்சி தானே வரேன். திருச்சிக்கு நமக்குமான தொடர்பு தான் ஆண்டு கணக்கில் போய்கிட்டு இருக்கேன். திருமணமாகி ஒரு பெண் குழந்தை, வணிகமும் செய்ய முடியாத நிலை, விவசாயமும் சுத்தமாக வாஷ் அவுட். என்ன பண்ணுறது, கிடைச்ச ஒரு ஏணியை பிடிச்சி அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்ட்டு நான் திருச்சி நோக்கி பயணமாகறதுக்கான சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம்தான் ஒரு திருமணம் வருது திருச்சியில். அந்த நிகழ்வு திருமணத்திற்காக நாங்கள் எல்லாரும் புறப்பட்டு குடும்பத்தோட திருச்சிக்கு போகிறோம். அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. அன்று நான் சந்தித்த சம்பவங்கள், மனிதர்கள், இது என் வாழ்க்கை பயணத்தையே மாற்றி அமைத்தது. திருமண வீடு அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். பெரிய இடம், மிகப்பெரிய வசதியான ஒரு குடும்பம், நெருங்கிய உறவினர். அன்று வீட்டில் கொண்டு போய் இவங்களெல்லாம் விட்டுட்டு என்னை அழைச்ச நபரை பார்க்கறதுக்காக நான் போகிறேன். அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா, நம்ம ஜெயந்தி ஸ்டாப்பிங் இருக்குது இல்லைங்களா, அதாவது தில்லை நகர் பக்கத்தில் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு ரெண்டு வழி, ஒன்று உறையூர் வழி, ஒன்று தில்லை நகர் வழி. இது இரண்டும் சேர்ந்து பிரிகிற இடம் ஜெயந்தி. ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயந்தி, ருக்மணி இதெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது. அதன் பிறகுதான் அந்த இடத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த தில்லை நகர், ஜெயந்தி, ருக்மணி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைவீதி, நாச்சியார் கோயில், இந்த நான்கு பேருந்து நிறுத்தங்களும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அவ்வளோ அற்புதங்களை கொடுத்தது. இந்த ஜெயந்தி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தனலட்சுமி சீனிவாசன் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலை வெட்டி தெரு, எல்லா தெரு, அங்கே தான் நான் அவங்கள சந்திக்கிறேன். என் வாழ்க்கை பயணத்தில் ஒரு மைல்கல்.
பாசமிகு வழிகாட்டி திருமதி எவர்கிரீன் ராஜலட்சுமி பாண்டியன், அற்புதமான அம்மையார். என்று அவங்கள சந்திச்சனோ அன்றிலிருந்து என்னுடைய அனைத்து விதமான வாழ்வியல் முன்னேற்றத்திற்கும் உடன் வந்தவங்க. ஆன்மீகமும் சரி, வணிகமும் சரி, அனைத்திலுமே அவங்களுடைய பங்களிப்பு உண்டு. அவங்களோடு நான் பயணித்த நாட்களை அடுத்தடுத்த காணொலியில் அவசியம் பகிர்றேன். அவங்க அவங்களுடைய நண்பர் ஒருத்தரை எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த நண்பர் எனக்கு ஏற்றி வைத்த ஒரு விளக்கு தான் இன்றைக்கு வணிகத்தில் வெற்றி என்ற இலக்கை நோக்கி சென்று பல தடைகளை கடந்து இன்னைக்கு உங்கள் இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு அந்த நண்பர். இன்னும் சொல்ல போனால் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நபர்கள் இவங்கெல்லாம். மாருதிபாபா யூடியூப் சேனல் துவங்கி ஐயாவுடைய தகவலும் மாருதி என்ன சொல்லியிருக்காங்கங்கிற செய்தியோடு பாபாவுடைய தகவல்களும் இன்றைக்கு பாபாவுடைய நிகழ்வும் என்னோட வருது அப்படின்னா அதுக்கு காரணமே அவர் தான். ஆமாங்க, அடுத்த காணொலி அதை பற்றி தான். எனக்கான இலக்கு எது அப்படிங்கிறத நிர்ணயித்த நிகழ்வுகள் அன்று தான் நடந்தது. அது வாழ்வியல் தொடங்கி இன்னைக்கு ஆன்மீக மறை வளர்ந்து நிற்கிது. அந்த நிகழ்வு என்ன, எப்படி என் வாழ்க்கையை மாத்துச்சு, அதை பற்றி நாளைக்கு அவசியம் பார்ப்போம். இது ஒரு நெடும் தொடர். திருச்சியோடு எனக்கான தொடர்பு அப்படிங்கிறது நெடுந்தொடர். அன்னைக்கு போட்ட விதை அதுதான் சாயியின் தொடர்பு எப்படி அப்படின்னு ஒரு நாள் பொறுத்திருங்கள், மீண்டும் தொடர்கிறேன். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.